Andipatti நைனா எங்கள் குலசாமி நைனா, andipatti நைனா எங்கள் குலசாமி நைனா, நீங்கள் செய்து வந்த சேவைகளும் என்றும் மறையாது நைனா, மனதை விட்டு பிரியாது நைனா. தேச தேசமாக சென்று பசுமைகளை காக்க சொன்னாய், இரவும் பகலும் பார்க்காமல் பொது சேவைகள் நீ செய்து வந்தாய். அந்த யமனும் உன்னை பார்த்து விட்டான், மனம் பொறுக்காமல் அழைத்து சென்றான். அம்மா அம்மா தாயம்மா எங்கள் பரணி அம்மா நீ அம்மா, என்றும் எங்கள் மனதில் குடியிருப்பாய், எங்கள் குல தெய்வம் நீ அம்மா. சொந்த பந்தத்தை வாரி அணைத்தாய் எங்கள் அம்மா நீ அம்மா. பல சூழலிலும் எங்கள் ஐந்து பேரை அரவணைத்தாய் நீ அம்மா. பல சூழலிலும் எங்கள் ஐந்து பேரை அரவணைத்தாய் நீ அம்மா. எங்கள் குல தெய்வம் நீ அம்மா, எங்கள் குல தெய்வம் நீ அம்மா. இந்த குடும்பத்தையே காக்க குல இந்த குடும்பத்தையே காக்க இந்த குலந்தனையை காக்க இந்த குடும்பத்தையே காக்க இந்த குலந்தனையை காக்க வந்தாய் வரமாய் நீ அம்மா. எங்கள் பரணி அம்மா நீ அம்மா, எங்கள் பரணி அம்மா நீ அம்மா. குலசாமி உங்கள் ஞானத்தால் ஏற்றி தீர்க்க தரிசினியாக பலருக்கு காட்சி தந்தாய் அம்மா. உங்கள் ஆசியும் அரவணைப்பும் என்றும் வேண்டும் அம்மா. நீங்கள் பெற்றெடுத்த எங்கள் விஜயலட்சுமி எங்களை விட்டு பிரிந்ததே நம்மா. நாங்கள் அனுதினமும் வாடுகின்றோம் அம்மா. பாசத்தையும் குடும்பத்தையும் என்றும் நேசித்த எங்கள் சகோதரி விஜயலட்சுமி குடும்பம் என்றும் தழைத்திட வேண்டும் அம்மா. நீ வந்து வரம் கொடுப்பாயம்மா,